ஓம் மகா கணபதியே நமக. ஓம் குருவே சரணம். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி இவைகளுக்கு சொந்தக்காரர்களான கடகராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இனிமேலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகிறீங்க, மிகப்பெரிய வெற்றிகள்லாம் பெற போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நாங்கள் நல்லா இல்லை, நாங்கள் இன்னும் போராடிட்டு தான் இருக்கோம், நாங்கள் இன்னும் கடனாளியாக தான் இருக்கோம், அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறதுக்கே ரொம்ப போராட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இனி வரும் காலம் உங்களுக்கு நல்லா வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சி வந்திருக்கு, மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நேரமும் வந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் வரப்போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தை தொட போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாற்றமாக தான் அமையப்போகுது. அப்படி ஒரு அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சி தான் இந்த வருஷம் நடந்திருக்கு குரு பெயர்ச்சி. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கவிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? பொதுவாகவே குரு பகவான் அதிக நன்மை செய்யக்கூடிய ராசியில் கடக ராசியும் ஒன்று. சரிங்களா? அதாவது குரு பகவான் வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்லதை பண்ணக்கூடிய ஒரு சுப கிரகம் குரு பகவான். ஆனாலும் ஒரு சில கிரகங்களுக்கு, ஒரு சில ராசிகளுக்கு குரு பகவான் அதிக நன்மையை பண்ணுவார். சரிங்களா? இப்போ ஒரு ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு குழந்தைங்க இருக்குது. அந்த அப்பா அம்மாவுக்கு ஒரு ஒரு ரெண்டு குழந்தைங்களுக்கு மேலே, ஒரு குழந்தையோ இல்லை ரெண்டு குழந்தையோ, அதுங்களுக்கு மேலே கொஞ்சம் செல்லமாக இருப்பாங்க, ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும், ரொம்ப அந்த குழந்தைங்கள ரொம்ப கொஞ்சுவாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது அதில் கடக ராசியும் ஒன்று. இன்னும் ஒரு சில ராசிகளுக்கும் குரு பகவான் அதிக நன்மை பண்ணுவார். அவர் எந்த குரு பெயர்ச்சியிலையாக இருக்கட்டும், எந்த இடத்துக்கு மாறுறதா இருக்கட்டும், எங்கே போகட்டும் எங்கே வரட்டும், சரிங்களா? ஆனாலும் கடகராசிக்கு ஒரு ஸ்பெஷல் பார்வை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுங்க. அதே மாதிரி கடகராசிங்க ராசிக்காரங்க வந்து ரொம்ப ரொம்ப திறமசாலிங்க, ரொம்ப சாமர்த்தியமாக இருப்பாங்க. அதேமாரி நுண்ணறிவு அதிகம் அவங்களுக்கு, ரொம்ப புத்திசாலி தான் புத்திசாலிங்க. கடகராசிக்காரங்க வந்து ரொம்பவும் நாளைக்கு நடக்க போகிறத இன்றைக்கே வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அறிவு நுட்பம் அதிகம். ரொம்ப மைனூட்டாக இருப்பாங்க, ரொம்ப திறமையாக இருப்பாங்க. அவங்க ஒரு விஷயம் வந்து யோசிக்கிறாங்கன்னா கரெக்டாக மேக்சிமம் அதுபடியே தான் நடக்கும். அந்த அளவுக்கு அவங்க நல்லா மிகப்பெரிய திறமசாலியானவங்க தான் அந்த கடகராசிக்காரங்க. அதாவது குரு பகவான் வந்து பத்தாவது இடத்துல இருக்கார். சரிங்களா? பத்தாவது இடத்துல இருந்ததுனாவே உங்களுக்கு தொழில் ஸ்தானம் நல்ல முறையில் அமையும். பத்தாவது அதாவது பத்தாவது இடத்துல இருந்தாவே தொழில்லையும் சரி வேலையிலையும் சரி நல்ல முன்னேற்றம் வரும். ஆனால் ஒரு சின்ன விஷயம் இங்கே இருக்குது. என்னன்னா எட்டில் சனி பகவான் இருக்கார். சரிங்களா? அஷ்டம குரு எட்டில் சனி பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் அதாவது இந்த அரசியல்வாதிங்க, அதே மாதிரி அரசு அதிகாரிங்க இருக்காங்க இல்லையா, அதிகமாக லஞ்சம் வாங்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் பதவிக்கு ஆபத்து இருக்குது. சரிங்களா? எட் அஷ்டம சனி வந்தாவே பத ஏழரை சனி வந்தாலும் சரி அஷ்டம சனி வந்தாலும் சரி அந்த பதவிக்கு ஆபத்து. பதவின்னா உங்கள் பதவிக்கு நான் சொல்ல வரல, அதாவது இந்த எம்எல்ஏ மந்திரி இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அதாவது மக்கள்கிட்ட பொய் சொல்லி நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், நிலாவை கொண்டாந்து பூமியில் வைக்கிறேன், என்ன வாக்குறுதி வேணாலும் கொடுப்பாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்துட்டாங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா மக்கள் பக்கமே வர்றதில்லை. மக்கள்கிட்ட லஞ்சம் வாங்குறது, மணலை கடத்தி விற்கிறது, அரிசியை விற்கிறது, அதே மாதிரி மலையை அழிக்கிறது, இந்த மாதிரி மணல் கடத்துறது, இந்த மாதிரி முறைகேடான விஷயத்தில் ஈடுபடுற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப ஆபத்து, பதவியே பறி போயிடும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு சில அரசு அதிகாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த விஓ, இந்த தாசில்தார் ஆஃபீஸில், அதை எல்லாரையும் சொல்லலை சரிங்களா, இதில் லஞ்சம் வாங்குற ஆளுங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஆபத்து. சரிங்களா? புல அதாவது லஞ்சம் வாங்குறப்ப மாட்டிப்பாங்க. இந்த காலகட்டத்தில் லஞ்சம் வாங்கக்கூடாது. நான் வந்து எப்பயுமே லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஒருவேளை லஞ்சம் வாங்குறவங்களா இருந்தால் இந்த ஒரு வருஷமாவது தயவு செய்து நிறுத்திக்கோங்க, இல்லைன்னா பதவிக்கு ஆபத்து வந்துடும். சரிங்களா? அதாவது எல்லா கடகராசிக்காரர்களும் பதவிக்கு ஆபத்து நான் சொல்ல வரல. தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கீங்க, அது உங்கள் வேலை, நீங்கள் போய் செஞ்சுட்டு வரீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதேமாதிரி அரசு வேலையில் நீங்கள் இருந்தால் கூட நீங்கள் லஞ்சம் வாங்கலைன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? இப்போ லஞ்சம் வாங்கினவங்களுக்கு ஒரு தண்டனை வரணும்ல, எப்பயா இருந்தாலும் லஞ்சம் வாங்கினவங்க அதை பிடி பண்ணணும்ல, அது தவறு தானே. அவங்க வாழ்நாள் முழுக்க லஞ்சம் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அப்போ அது அதுக்கு வந்து ஒரு சரியான பனிஷ்மெண்ட் கிடைக்கலன்னா அப்போ கடவுள் இருக்காங்களா? கடவுள் இந்த நேரத்தில் தான் அவங்கள பனிஷ் பண்ணுவார். சரிங்களா? எட்டில் அஷ்டம சனி வரும்பொழுது தான் இந்த லஞ்சம் வாங்குறவங்க பிடிபடுவாங்க, அவங்க பதவி போகும். ஏகப்பட்ட மந்திரிங்க சரி, எம்எல்ஏ மந்திரிங்களாம் இந்த காலகட்டத்தில் பிடிபட்டிருக்காங்கன்னா, சரிங்களா, இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பிடிபட்டிருக்காங்கன்னா அவங்க அதிகமாக லஞ்சம் வாங்கியிருப்பாங்க. ஒரு சில நம்ம நியூஸ்லேயும் பார்க்குறோம், ஒரு சில செய்திகள்லையும் நம்ம பார்க்குறோம், இந்த மந்திரியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அந்த மந்திரியை வந்து கொண்டு போய் லாக்கப்பில் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க, அவர் பதவியை பறிச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் அதிகமாக லஞ்சம் வாங்கினவங்களா இருப்பாங்க. சரிங்களா? தவறுகள் அதிகமாக செய்கிறப்ப ஒரு காலகட்டம் வரைக்கும் கடவுள் வந்து ஒரு டைம் கொடுப்பாரு. சரிங்களா? திருந்தறதுக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுப்பாரு. இல்லை ஓவராக நான் அப்படி தான் பண்ணிட்டு இருப்பேன்னா அதுக்கான வேலையை அவர் செய்வார், அதுக்கான வேலையை செய்வார். அதுதான் அஷ்டமத்தில் சனி வந்ததுன்னா லஞ்சம் வாங்குற துறை, எந்த எந்த துறையில் எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்களோ அந்த துறையில் உள்ள பதவி அவங்கள்ட்ட பறிக்கப்பட்டுடும். அரசியல்வாதிகளும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி. மற்றபடி நீங்கள் அரசாங்கத்திலே லஞ்சம் வாங்காமல் நீங்கள் மட்டும் ஒர்க் பண்ணீங்கன்னா அது எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு பதவி உயர்வு வரும்.
நீங்கள் வந்து லஞ்சம் வாங்கினீங்கன்னா பதவி போயிடும். லஞ்சம் வாங்கலைன்னு வச்சிங்களா, உங்கள் ப உங்கள் வேலையை நீங்கள் ஒழுங்காக பண்ணுறீங்க, நேர்மையாக பண்ணுறீங்க, கரெக்டாக பண்ணுறீங்க, உங்களுக்கு பதவி உயர்வு வரும், சம்பள உயர்வு வரும், கௌரவம் வரும். சரிங்களா? அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். உடனே பயந்துடக்கூடாது. ஆகா பத்தில் குரு பதவி பறிச்சிடும். பத்தில் குரு பதவியெல்லாம் பறிக்காது. பத்தில் குருவும் சரி, எ எட்டில் இருக்கிற அந்த சனியும் சரி, என்னென்னா தவறுகள் யார் யார் அதிகமாக அந்த லஞ்சம் வாங்குறாங்களோ அவங்களோட பதவியை தான் பறிக்கும், அவங்களுக்கு தான் தண்டனையை கொடுக்கும். அதாவது ஒரு விஏஓ வந்து ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்க வந்தார் என்கிட்ட. அவர் வந்து ரொம்ப லஞ்சம் வாங்குறவர் போல் இருக்கு. லஞ்சம் வாங்குறவர். அவருக்கு வந்து ஆனால் வேறு ராசி அவர், அவர் கடகம் கிடையாது, வேறு ராசி. அவருக்கு வந்து அஷ்டமத்தில் எட்டில் கு எட்டில் சனி அவருக்கு. அந்த நேரத்தில் அவர் லஞ்சம் இது தெரியாமல் அவர் மட்டும் வாங்கியிருந்திருக்காரு. வாங்கியிருந்ததும் ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் எட்டே மாதம் தான் இருக்குது அவருக்கு. வயசு கிட்டத்தட்ட ஐம்பத்தேழா என்னமோ. ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் எட்டே மாதங்கள் தான், எட்டே மாதங்கள் தான் இருக்குது. லஞ்சம் டெய்லி லஞ்சம் வாங்குவார் போல் இருக்குது. லஞ்சம் வாங்குறப்ப பிடிபட்டுட்டார். கொண்டு போய் அவரை சிறையில் அடைச்சிட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க. வேலை காலி, சரிங்களா, பென்ஷன் காலி, அந்த பிஎஃப்லாம் அவரெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் என்ன, அவர் வாழ்நாள் முழுக்க கொஞ்சம் லஞ்சம் வாங்கி சேர்த்துக்கிட்டார், அவ்வளோதான். மற்றபடி இந்த காலகட்டத்தில் இந்த அரசு ஊழியர்களும் சரி, மந்திரிங்க, இந்த மாதிரி அரசு அதிகாரிகளும் சரி, அதாவது அரசியல்வாதிகள் சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த காலகட்டத்திலேயே அவங்க லஞ்சம் ஓவராக வாங்கியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான தண்டனையை இந்த சனி பகவானும் குரு பகவானும் கொடுத்துருவாங்க. ஆகையால் இந்த காலகட்டத்தை நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் உங்கள் வேலையில் ஒழுங்காக பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சதவீதம் கூட நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கான பதவி உயர்வு வரும், சம்பள உயர்வு வரும், கௌரவம் அதிகரிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணம் வரும், எக்கச்சக்கமாக பணம் வரும். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தோட சப்போர்ட்டு கிடைக்கும், குடும்பத்தோட சப்போர்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு வந்து எதிரி காணாமல் போயிடுவாங்க. உங்கள் உடம்புல நோய் எல்லாமே சரியாயிடும். சரிங்களா? சரியாயிடும். அதேமாரி வாழ்க்கையில் பணம் அதிகமாக வரும். அந்த வர்ற பணத்தை நீங்கள் சேமிக்கணும். சேமிப்பு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? சில பேர் வந்து எதுக்கு லஞ்சம் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், உடனே நம்ம கோடீஸ்வரன் ஆயிடணும், உடனே பெரிய ஆள் ஆயிடணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் மாட்டினாங்கன்னா அந்த வேலையே போயிடுச்சு அவங்களுக்கு. வேறு அவங்களுக்கு வேறு எந்த வேலையும் தெரியாது. அதாவது நீங்கள் வாங்குகிற சம்பளத்தில் மாதம் ஒரு முப்பது ச சதவீதம் வந்து சேமிக்க ஆரம்பிக்கணும். இந்த காலகட்டத்திலலாம் ஈஸியாக கோடீஸ்வரன் ஆயிடலாம். கோடீஸ்வரன் ஆகிறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது. சரிங்களா? ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்கினா போதும், அஞ்சே வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆயிடலாம். அதாவது முப்பதாயிரத்தையும் நான் சேமிக்க சொல்ல, ஒரு பத்தாயிரம் மாதம் மாதம் சேமித்தா போதும். அந்த சேமிக்கிற பணத்தை ஒரு வருஷம் சேமிக்கிறீங்களா, அதே மாதிரி அந்த சேமிக்க சேமிக்க அந்த கோல்டு விலைலாம் எப்போ குறையுதோ அதில் தங்க காயின் எடுத்து வைங்க. சரிங்களா? அது எப்போ அதிகமாக இருக்கோ அப்போ வைங்க. அதில் ஒரு ரெவன்யூ, அதில் வந்து ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து மாதம் மாதம் உங்கள் வாழ்நாள் முழுக்க சேமிச்சுக்கினே தான் இருக்கணும்.
ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகுதா, அந்த சேமிக்கிற பணம் கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு வந்துடும். அந்த பணத்தை வச்சு ஒரு ஒரு வீட்டு மனை ஒன்று வாங்கி போடுங்க. வாங்கி போட்டிங்கன்னா ஒரே வருஷத்தில் டபுள் மடங்கு ஆகும். சரிங்களா? அதை நீங்கள் இன்னும் ரெண்டு மனை வாங்கி போடுங்க. இந்த பக்கம் நீங்கள் சேமிச்சுக்கினே இருப்பீங்க. சரிங்களா? இது வந்து ஒரு சேமிப்பு பொருளாதாரன்றது மிகப்பெரிய விஷயம். சேமிக்கிறதுன்றது வந்து அந்த காலத்தில் வந்து தாத்தா பாட்டிலாம் உண்டியல் வாங்கி கொடுத்துருப்பாங்க, உண்டியல் போட்டு. அதுக்கு பின்னால் மிகப்பெரிய சயின்ஸ் இருக்குது. மிகப்பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் அவங்களுடைய பேஸ், அவங்களுடைய ஆரம்ப கால ஆரம்ப காலத்தில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா உண்டியல் வச்சு சேமிச்சது தான். நம்ம சும்மா என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா சேமிச்சா நம்ம பெரிய ஆள் ஆகிடுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? மாதம் பத்தாயிரங்க சேமிச்சா வருஷத்துக்கு நீங்கள் ஒரு லட்சமே வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சேமிக்கலாம். நீங்கள் ஒரு லட்சமே வச்சுக்கோங்களா, அடுத்த வருஷம் அது ரெண்டு லட்சமாக மாறும். ரெண்டு நாலாக மாறும். ரெண்டே வருஷத்தில் நாலு லட்சம், மூணே வருஷத்தில் எட்டு லட்சம், நாலே வருஷத்தில் பதினாறு லட்சம். நீங்கள் பதினஞ்சே வச்சுக்கோங்க. அஞ்சே வருஷத்தில் முப்பது லட்சம், ஆறே வருஷத்தில் அறுபது லட்சம், ஏழே வருஷத்தில் ஒரு கோடியே இருபது லட்சம். சரிங்களா? நீங்கள் பத்து வருஷம் கூட ஆகட்டும், ஒரு கோடி வந்துன்னா இது இல்லையா? இன்னைக்கு வந்து நான் இருக்கிற ஏரியாவிலேயே ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூறுரூவா போன அந்த வீட்டு மனையோட இன்னைய விலை நிலவரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது. சரிங்களா? அப்போ வந்து எவ்வளோ ஒரு இது பாருங்கள், ஒன்றரை வருஷம்தான் மூணு மடங்கு ஏறிட்டுது அதோட விலை. அந்த மாதிரி நீங்கள் சேமிக்க தொடங்கினாவே நீங்கள் பெரிய ஆளுங்க. அதாவது உங்களுக்கு இருள் கிடையாது, இருள் இல்லைனாவே வெளிச்சம் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி நோய் இல்லை, நோய் இல்லைனாவே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு கடன் இல்லாமல் அடைஞ்சிடும். கடன் இல்லைனாவே என்ன, அது உங்ககிட்ட பணம் இருக்குன்னு அர்த்தம். ஆக இந்த அருமையான குரு பெயர்ச்சியும் சரி, இந்த சனி பெயர்ச்சியும் சரி, உங்களுக்கு நல்ல நன்மை உண்டாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் லஞ்சம் மட்டும் வாங்கிடக்கூடாது. சரிங்களா? லஞ்சம் வாங்கவே கூடாது. அதே மாதிரி உங்கள் ஆஃபீஸில் போனீங்கன்னா உங்கள் வேலையை மட்டும் பண்ணிட்டு வரணும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அஷ்டமத்தில் சனி ஏதோ ஒரு சின்ன ஒரு நீங்கள் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு வார்த்தையை விட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அதாவது நீங்கள் உங்கள் மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் பிடிக்கலன்னு வச்சுக்கலாம். மேலதிகாரி வந்து நீங்கள் ஏதாவது கோபத்தில் சொல்லிடுறீங்க, அவன் போய் இன்னும் ஒருத்தவங்ககிட்ட அவன் வேறு மாதிரி சொல்லுவான், இன்னும் அழுத்தமாக சொல்லுவான். நீங்கள் வந்து ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, அவன் ரெண்டு வார்த்தையை சொல்லுவான். அவன் போய் இன்னொருத்தவங்ககிட்ட நாலு வார்த்தையை சொல்லுவான். அது அப்படியே ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய் உங்கள் மேலதிகாரி காலில் அது பத்து வார்த்தையாக விழும். அவருடைய கோபத்துக்கு ஆளாயிடுவீங்க. சரிங்களா? அதனால் வேலை போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி வேலையை போனீங்களா உங்கள் வேலையை பண்ணுங்கள். மேலதிகாரி கூப்பிட்டு திட்டினா கூட அந்த மாதிரிலாம் வராது. திட்டினா கூட ஓகே சார் பண்ணிடுறேன் சார், முடிஞ்சு போச்சு அவ்வளோதான். சரிங்களா? நம்ம பணிஞ்சு போயிடுறோம். சரிங்களா? இதுதான், இது இப்போன்னு கிடையாது, எப்பயுமே வேலையில் இருக்கவங்க எப்பயுமே கற்றுக்கொள்ள ஒரு பாடம். அதேமாதிரி மேலதிகாரியை ஃப்ரெண்ட்ஷிப்பாக மாற்றிக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆக மொத்தம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பணத்தை கொடுக்குற குரு பெயர்ச்சி இது. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு, அந்தஸ்து உயர்வையும் கொடுக்கக்கூடிய அருமையான குரு பெயர்ச்சி. இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.